பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் அறுபத்தி ஆறு, இறைவார்த்தை பதினைந்து. இதோ ஆண்டவர் நெருப்பென வருவார், அவர் தேர்கள் புயலென விரையும், கொழுந்து விட்டெரியும் தன் சினத்தை கொட்டுவார், தீம்பிழம்பென அவர் தம் கண்டனம் வருகிறது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த காலை பொழுதிலே எங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்க நீர் கடந்து வந்திருப்பதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம் அப்பா. அநேக பிள்ளைகள் என்னோடு இணைந்து அதிகாலையிலே உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்களுடைய ஜெபத்தை கேட்க நீர் எங்களுக்கோடு கூட இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, கடந்த நாட்களிலே பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அவர்களை பாதுகாத்தி உமது அன்பு வழியில் நடத்தி நெருப்பென கடந்து வந்து அவர்களை சுற்றிலும் வேலி அடைத்து உன்னத பலத்தை வெளிப்படுத்தியதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தூயாதி தூயவரும் பரிசுத்த தெய்வமாய் இருக்கக்கூடிய அன்பு நேசரே, நீரே பெரியவர், நீரே உண்மையுள்ள தெய்வம், நீரே எங்களுக்கு வழிகாட்டும் அன்பு நேசராக இருக்கின்றீர். யோவான் பதினான்கு ஆறில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று வாக்கு கொடுத்து எங்களுக்கு வழியாக, எங்களுக்கு சத்தியமாக, எங்களுக்கு ஜீவனாக, உயிருள்ள தெய்வமாக இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் பெற்றுக்கொள் கொண்டு இருக்கிறார்களே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. குறிப்பாக இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக உம்மை நோக்கி ஜெபிக்கும் பொழுது ஆண்டவரே, நிறைவான வல்லமையினால் கடந்து வந்து நிறை வரங்களினால் நிரப்பி அருள் அடையாளங்களை வெளிப்படுத்தி ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆபத்து நாட்களில் பாதுகாத்து வழி நடத்துகிறவரே, உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. எல்லா சூழ்நிலைகளிலும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் தேடி வருகின்றீர். ஏனெனில் உமது வல்லமை ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளும் கடந்து வருகின்றது. பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையும் பலத்தையும் கொடுக்கின்றீர். பரிசுத்த ஆவியானுடைய துணையை கொடுத்திருப்பதற்காக உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த நாளிலும் நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, இதோ நான் நெருப்பென வருவேன், நான் தேர்கள் புயலென விரையும், கொழுந்து விட்டெறியும் தன் சினத்தை கொட்டுவார் என்று நாங்கள் வாசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, எங்களுடைய பாவத்தின் நிமித்தம் மனம் மாறாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையின் நிமித்தம் நீர் புயலென வருவீர், தீ பலம் பிளம்பென வந்து எங்களுடைய பாவங்களை சுட்டெரித்து எங்களை மீண்டும் உமது மகனாக மகளாக மாற்றிக் கொள்வீர் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, அநேக முறை நாங்கள் உம்மை விட்டு வழி விலகி சென்ற தருணத்திற்காக இதோ உமது திரு சமூகத்தில் நின்று மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. உமது கல்வாரி சிலுவையை உற்று பார்த்து உமது கல்வாரி சிலுவையில் நாங்கள் உம்மை மீண்டும் மீண்டுமாய் அறைந்ததை நாங்கள் கவனித்து நாங்கள் சிந்தித்து மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இதுவரை எங்களுடைய சிந்தனையினால் பாவம் செய்திருக்கின்றோம். எங்களுடைய சிந்தனை உமது கல்வாரி சிலுவையில் அறைகிறோம் அப்பா. எங்களுடைய சொற்கள் அனைத்தையும் உமது கல்வாரி சிலுவையில் அறைகின்றோம். ஏனென்றால் எளிதாக எங்களுடைய சொற்களினால் பாவம் செய்து விடுகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களோடு கூட இருப்பதை நாங்கள் ஒவ்வொரு நாளும் உணர்கிறோம் அப்பா. எத்தனையோ முறை நீர் எங்களை மன்னித்த பிறகும் மீண்டும் மீண்டும் நாங்கள் பாவத்தில் விழுந்திருக்கின்றோம். உளையான சேற்றில் விழுந்து தத்தளித்துக் கொண்டு இருக்கின்றோம். பாவம் ஒரு மனிதனுக்கு சாவை கொண்டு வரும் என்பதை அறிந்த பிறகும் கூட அதே பாவத்தை திரும்ப திரும்ப செய்து உமது மேன்மையை இழந்து போய் இருக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இனியும் வாழக்கூடிய நாட்களிலே பாவம் செய்யாதபடி என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு அன்பான ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்து என் ஆண்டவருடைய பெயரை போற்றி புகழக்கூடிய பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டும் ஆய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதோ அதிகாலையிலே எழுந்து உமது திரு சமூகத்தை பார்த்து உமது பிரசன்னத்தை உணர்ந்து உமை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான மக்கள் உண்டு தகப்பனே. அவர்கள் ஒவ்வொருவரையும் உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுமாம்? என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டால் என் ஆண்டவரை நான் பார்ப்பேனே, என் ஆண்டவருடைய வல்லமையை நான் புரிந்து கொள்வேனே, என் ஆண்டவருடைய பலன் என்னோடு கூட இருக்குமே, என் ஆண்டவர் என்னை கைவிடாமல் இருப்பதை பார்க்க முடியுமே என்று சொல்லி ஆண்டவரே கண்ணீரோடும் கவலையோடும் வேதனையோடும் கல்வாரி சிலுவை உற்று நோக்கி பாவங்களை அறிக்கையிட்டு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய பாவங்களையும் உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி மன்னித்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக பிள்ளைகள் போராட்டத்தோடு இருக்கிறார்கள், மனவேதனையோடு இருக்கிறார்கள், மன கஷ்டத்தோடு இருக்கிறார்கள், கண்ணீரோடு இருக்கிறார்கள். எதற்காக இந்த உலகத்தில் வாழ்கின்றோம் என்கின்ற எண்ணத்தோடு இருப்பவர்களும் உண்டு தகப்பனே. அவர்களுடைய பலவீனத்தை ஒப்புக் கொடுக்கின்றேன், மன கஷ்டங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், வேதனைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், குழப்பங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், சோதனைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். என்ன செய்வது என்று அறியாமல் இருக்கிறவர்களுடைய சிந்தைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். விடுதலை பயணம் பதினான்கு பதினான்கில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவரே உங்களுக்காக போரிடுவார், நீங்கள் அமைதியாக இருங்கள் என்று வாக்கு கொடுத்திருக்கின்றீரே. ஆம் தகப்பனே, நாங்கள் அமைதியாக இருக்கவும் நீர் எங்களுக்காக போரிடும் பொழுதும் என் ஆண்டவருடைய வல்லமையும் பலத்தையும் அறிந்து கொள்ளக்கூடிய பிள்ளைகளாய் மாறிட வேண்டுமாயும் உமை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஆபத்து நாட்களில் என் ஆண்டவர் எனக்கு துணை செய்ய கடந்து வருவார் என்கின்ற எண்ணத்தோடு என் ஆண்டவரை தேடி வந்து இந்த நாளிலும் என் ஆண்டவர் எனக்காக போரிடுவார் என்கின்ற விசுவாசத்தோடு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய ஜெபத்தை கேட்டும் பதில் கொடுப்பீராக. பிள்ளைகளுக்கு எதிராக சாத்தானுடைய கிரிகள் செயல்படுவதை பார்க்க முடிகின்றது. பிள்ளைகளுக்கு எதிராக சாத்தானுடைய வல்லமை கடந்து வருவதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உமது பெயரினால் சாத்தானுடைய சதி திட்டங்கள் அபத்தமாக்கிப்பட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் ஐம்பத்தி நான்காவது அதிகாரம் பதினேழாவது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோமே, உன்னை தாக்குமாறு உருவாக்கப்பட்ட எந்த போர்க்கருவியும் நிலைத்து இராது என்று வாசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே எங்களுக்கு எதிராக சாத்தான் வைத்திருக்கக்கூடிய அனைத்து திட்டங்களும் அழிக்கப்பட வேண்டுமாயும் இயேசுனுடைய பரிசுத்த ரத்தம் சாத்தானுடைய செயல்கள் மீது ஊற்றப்பட வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் வேலை செய்த இடத்திலே எங்களுக்கு எதிராக எவ்வளவோ மனிதர்கள் எழும்பிக் கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவரே, நாங்கள் பயணம் செய்யக்கூடிய பாதையிலே சாத்தானுடைய செயல்கள் எங்களுக்கு எதிராக செயல்படுவதை பார்க்க முடிகின்றது. நாங்கள் நல்லவராக வாழ வேண்டும் என்று சொல்லி முடிவெடுத்து வாழக்கூடிய நேர்க்க நேரத்திலே சாத்தான் எங்களை விழ வைத்து விடுகிறானே சுவாமி. இந்த நேரத்திலே அப்படிப்பட்ட தருணங்களுக்காக நாங்கள் மன்னிப்பு கேட்கின்றோம். சாத்தானுடைய செயல்களை கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். எங்களுடைய பாவங்களையும் குற்றங்களையும் மன்னித்து இந்த நாளிலே தகப்பனே நீர் எங்களுக்காக போரிடும் பொழுது உம்மோடு இணைந்து உமது பிள்ளைகளாகிய நாங்களும் போரிடக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. ஆண்டவரே, இந்த நாளிலும் நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். வேதனையோடும் கஷ்டத்தோடும் மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டுக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மருத்துவமனைக்கு செல்ல வழி இல்லாமல் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் நீர் கழுவி சுத்திகரித்து இந்த நாளிலே தூய்மைப்படுத்தி உமது பிள்ளைகளாக மாற்றிட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த அருமையான நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த அருமையான நாளிலும் நேரத்திலும் கூட நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி.
ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, எங்களுக்காக அணு தினமும் தன்னுடைய ஒரே பேரான மகன் மீ மகிழ்ந்து நம்பிக்கை கொண்டு பரிந்து பேசக்கூடிய அன்பு தாயே, நாங்கள் விசுவசிக்கிறோம் அம்மா. உங்களுடைய பரிந்துரை ஜெபம் ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு ஆறுதலையும் ஆற்றலையும் பெற்றுத்தரும் என்று இந்த நாளிலும் எங்களுக்காகவும் எங்களுடைய குடும்பத்திற்காகவும் பரிந்து பேச வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.